வெகு விரைவில் உங்களுக்கு இடமே நேரடியாக வந்து அவதானிக்கக்கூடிய நிலையை கூட ஜனாதிபதி தீர்மானிப்பார்.
மனதிலே புதிய கதையாக நிரம்பி
ஏனென்றால் அவரும் வர வேண்டும் என்று ஆவலோடு தான் இருக்கின்றார்.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டு நம் அண்ணா செய்தார் தமிழ் தொண்டு.
காவல் தெய்வமாக கோடியாக்கரையிலிருந்து வீட்டில்.
நீங்கள் தான் முன்னேற்ற போகிறீர்கள், நாங்கள் அதற்கான பாதையை திறந்துவிட போறோம். அன்று பல சம்பவ கண்ணோட்டங்கள் களையப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலத்தில்.
எவ்வளவோ பெரிய அந்தரம் வருது. ஆனால் அதெல்லாம் நீங்கி எல்லாரும் நல்லபடி இருந்தா தான் வாழலாம், எல்லாரும் வாழலாம். ஆனால் இன்றைக்கு இந்த அரிசிக்கு எவ்வளவோ பெரிய தட்டுப்படுறோம், நாட்டில் எவ்வளவோ பெரிய அந்தரம் வருது. ஆனால் அதெல்லாம் நீங்கி எல்லாரும் பசியாறி எல்லாரும் நல்லா வாழ வேணும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கும் பொதுமக்கள் பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் அனைவருக்கும் mgr நற்பணி மன்றத்தின் சார்பில் வரவேற்பையும் சொல்லி இவ்விழாவை சிறப்பித்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதிகோவிலடி mgr நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் இந்த ஆலடியில் அமைந்திருக்கக்கூடிய எம்ஜிஆருடைய சதுக்கத்திலே திருவுருவச் சிலைக்கு, அண்ணாவுடைய திருவுருவச் சிலைக்கு நூற்றி எட்டாவது பிறந்த நாளையொட்டி இன்று நடைபெறுகின்ற இந்த வைபவத்தை கலந்து கொண்டிருக்கக்கூடிய மதகுரு மதகுரு ஐயா அவர்களே, கிராம சபை உத்தியோகர் அவர்களே, இதற்கு தலைமை தாங்கும் திரு தலைமை தாங்கும் இந்த ஆதிகோவிலடி நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, ஏனைய உறுப்பினர்களே, இங்கு கலந்துக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருடா வருடம் அமரர் எம்ஜிஆருடைய அந்த நினைவு தினத்தையும் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதியும், பிறந்த தினத்தை ஜனவரி மாதம் பதினேழாம் தேதியும் அனுஷ்டித்து வருகின்ற இந்த நேரத்திலே தான் இங்கு அமைக்கப்பட்டிருந்த திருவுருவச் சிலை படைகளால் உடைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலும் மீளவும் நாங்கள் விழ விழ எழுவோம் என்பது போல மீள கட்டியமைக்கப்பட்டு இன்றைக்கு இந்த இடத்திலே கம்பீரமாக வீட்டு தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. அவர் எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்துக்கொண்டார். ஏழைகளுடைய நண்பனாக வாழ்ந்து தன்னுடைய ஒரு கொடை வள்ளலாக தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்த அந்த பொன்னணி தங்களுடைய நினைவை போற்றுகின்ற விதத்திலே இந்த சிறுவர்களுக்கு இன்றைக்கு இந்த கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட இருக்கின்றன.
முன்னேறும்.
நமது பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் இப்ப இந்த ஃபங்க்ஷன்ல கலந்து கொள்ள வாரார்.
அந்த வகையிலே நாங்கள் அனைவரும் பிள்ளைகளுக்கு இந்த சிறுவயதிலேயே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழாவினை நாங்கள் மகிமைப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
பாருங்க.
நன்றி, வணக்கம்.
mgr தொடர்பான உரையினை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற பிரதேசத்திலேயே கிராம அலுவலர் அன்புக்குரிய நண்பர் திரு லூகாஸ் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு.
அனைவருக்கும் வணக்கம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டு நம் அண்ணா செய்தார் தமிழ் தொண்டு. ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டு நம் அண்ணா செய்தார் தமிழ் தொண்டு. ரத்தத்தின் ரத்தமாய் சித்தத்தில் பாசத்தை மட்டும் கொண்டு, ரத்தத்தின் ரத்தமாய் சித்தத்தில் பாசத்தை மட்டும் கொண்டு அனைவரும் கண்டு மகிழ நெஞ்சில் அன்பு நிறைந்து திகழ, அனைவரும் கண்டு மகிழ நெஞ்சில் அன்பு நிறைந்து திகழ. எங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தொண்டனென, எங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தொண்டனென, அசராத தீரனென ஆயிரத்தில் ஒருவனென, அசராத தீரனென ஆயிரத்தில் ஒருவனென, அன்புக்கு அடிமை என தர்மத்தின் தலைவன் என, அன்புக்கு அடிமை என தர்மத்தின் தலைவன் என, அன்னமிட்ட அந்த கையை எண்ணி எண்ணி கலங்க செய்தாய், அன்னமிட்ட அந்த கையை எண்ணி எண்ணி கலங்க செய்தாய். அன்பே நீ மீண்டும் பிறந்து வா என மக்களை ஏங்க செய்தாய், அன்பே நீ மீண்டும் வா மீண்டும் பிறந்து வா என மக்களை ஏங்க செய்தாய். நன்றி.
இன்றைய mgr என்று சுருக்கமாக அழைக்கும் பல கடல்களை கடந்து மக்கள் சேவகனாகவும் நாடுகளை கடந்து எமக்காகவும் பல உதவிகளை செய்து ஏழை மக்களுக்காக பல உதவிகளை செய்த mgr இன் நினைவு நாளுக்கு இன்றைய தினம் வந்ததற்கு நான் பெருமை அடைகிறேன். அதே நேரம் எனக்காகவும் இந்த இடத்திற்கு வருவதற்கு உகந்து அழைப்பு கொடுத்ததற்கு நன்றி கடன்பாடுபட்டுள்ளேன். அதே நேரம் இந்த இடத்தில் வருகை தந்திருக்கும் என்னுடன் முன்னைய காலத்தில் தொடர்பில் இருந்த எமது சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடன் இணைந்து இருந்திருக்கிறேன். அவரது வீட்டில் முன்னைய காலத்தில் அவருக்கும் இந்த இடத்தில் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மதகுரு ஐயா அவர்களுக்கும் இந்த இடத்தின் ஜி எஸ் பொறுப்பாளர்களுக்கும் வல்வெட்டித்துறை கிராம மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரையை ஆற்றுகிறேன். இன்றைய தினம் எம்ஜிஆரின் பிறந்த நாளையிட்டு இன்றைய தினம் கல்வி கற்கும் மாணவர்களுக்காகவும் mgr நினைவு சார்பாக இந்த ஊர் மக்களின் ஒத்துழைப்பில் கற்றல் உபகரணத்தை வழங்குவதற்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது ஒரே ஒரு ஆயுதம் கல்வி. எதிர்வரும் காலத்தில் எமது இளைஞர்கள் கல்வியை கற்று சிறந்த அறிவை பெற்றுக்கொண்டு எமது தமிழ் சமுதாயத்தை மென்மேலும் உயர்த்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. உலகம் நாங்கள் கல்வியை கொண்டு செல்ல வேண்டும். அதே நேரம் வல்வெட்டித்துறை கிராமம் என்பது பல இன்னல்களை சுமந்து வரலாற்று சாதனைகளை படைத்த கிராமமாக இருக்கிறது. என்று வரும்போது வீதியை பார்க்கும் போது பல வேதனைகளை சுமந்து கொண்டே இன்னும் இருக்கின்றன. கடற்தொழிலை எடுத்துக்கொண்டாலும் பல வேதனைகளுடன் தான் கடற்தொழிலை செய்து வருகின்றனர். எமக்காக நம்பிக்கையில் இம்முறை தேர்தலுக்கு தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய ஆதரவை பெற்றுத் தந்தார்கள். அதே நேரம் இதே கிராமத்தில் எந்த ஒரு நாட்டின் எமது நாட்டின் ஜனாதிபதி இன்மைய காலத்தில் இருந்தவர்களுக்கு செய்யாத மரியாதையை கூட செய்துள்ளார்கள். பட்ட திருவிழாவில் அவரது படத்தை ஏற்றி இனம் மத பேதம் கடந்து ஒன்று வருவதற்கான முதல் சமிக்கையை காட்டியுள்ளார்கள். எமது அரசாங்கமும் அவ்வாறுதான் மொழியை கடந்து மக்களின் உணர்வுகளை புரிய எத்தனிக்கின்றோம். மொழி என்பது எமது ஒரு பாடமாக இருக்கிறது. ஆனால் உணர்வு என்பது எல்லோருக்கும் ஒரே மாதிரிதான். அழுவதென்பதும் ஒன்றேதான், சிரிப்பதென்பதும் ஒரே மாதிரிதான். அனுர தோழரின் எதிர்பார்ப்பு கூட மக்களின் உணர்வுகளை புரிய வேண்டும். மக்களின் உணர்வுகளை புரியும் போது, மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களின் பிரச்சனையை நிவர்த்தி செய்யும் போது கண்டிப்பாக இந்த நாடு ஒரு வேறு திசையை நோக்கி நகரும் என்பதில் நம்பிக்கை இருக்கிறது. எமது நாட்டில் பிரிவினை என்பது சதாகாலமும் இருந்து வந்தது. பிரிவினை ஊடாகவே அரசியல் நடைபெற்றது. ஆனால் முன்னேற்றத்தை காணவில்லை. எமக்கு எதிர்பார்ப்பு என்பது மக்களுக்கிடையில் ஒரு இணைச்சியம் ஏற்படும் போது, அவர்களது கலாச்சாரத்தையும் பண்பாடுகளையும் மதிக்கும் போது இந்த நாடு முன்னேற்றத்தை நகரும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது.
திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமக்கு இனங்களுக்கிடையில் ஒரு ஐக்கியம் ஏற்படும் பட்சத்தில் தான் இந்த நாடு முன்னேற்ற பாதையை அடையும் என்பதை. அவ்வாறான நிலையை அடையும் போது கண்டிப்பாக இந்த நாடை முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பிரிவினை என்பது நாங்களும் செய்வோமாக சிங்களவரும் செய்வார்களா இருந்தால் இந்த நாடு யாராலையும் காப்பாற்ற முடியாது. இரவுகள் சதா காலமும் பின்னோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கும். அந்த இடத்தில் இருந்து தமிழ் மக்களின் பிரச்சனைகளை உணர்ந்திருக்கிறோம். அந்த பிரச்சனைகளை எதிர்காலத்தில் நிவர்த்தி செய்து கொண்டு அவர்களின் உணர்வுகளை மதித்துக் கொண்டு அவர்களது கலாச்சாரங்களை மதித்துக் கொண்டு அவர்களது மொழி தமிழ் தமிழர்களின் மொழிகளை மதிக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை இன்று அமைத்துள்ளார்கள். நம்பிக்கையில் பயணிக்கின்றார்கள் மக்கள். மத்திய அரசாங்கத்தில் இருந்த நம்பிக்கையை விட எமது அரசாங்கத்தில் கூடுதலான நம்பிக்கையை வைத்துள்ளார்கள். அந்த நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது, எமது அரசாங்கத்துக்கு இருக்கிறது. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை நாங்கள் சிதைய விட மாட்டோம். மேலும் மேலும் காலம் செல்ல செல்ல என்ன நம்பிக்கை அதிகரிக்கும். கண்டிப்பாக வெகு விரைவில் உங்களுக்கு இடமே நேரடியாக வந்து அவதானிக்கக்கூடிய நிலையை கூட ஜனாதிபதி தீர்மானிப்பார். இந்த இடத்துக்கு கூட வந்து கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் அவரும் வர வேண்டும் என்று ஆவலோடு தான் இருக்கின்ற சந்தர்ப்பம் வெகு விரைவில் அமையக்கூடும் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையில் இங்கே இருக்கும் மக்கள் படும் வேதனையை நேரடியாக வந்து உணரும் போதுதான் கண்டிப்பாக அந்த வேலை வேகமாக நடக்கும் என்பதை நாங்கள் பெருமிதமாக நம்புகிறோம். அதற்காக அவரை அழைத்து வருவதற்கு கண்டிப்பாக எம்மால் இயன்ற உதவிகளை இந்த இடத்தில் கொண்டு இந்த வீதியை பார்க்கும் போதுதான் அது தெரியும். ஏனென்றால் அவர் எப்போதும் பாதையால் தான் பயணிப்பது வழக்கம். பாதையால் பயணிக்கும் போது ஒரு வர்த்தகர் கேட்டார், பிளைட்ல வரலாம் தானே என்று. ஏனென்றால் நேரத்தை இலவுபடுத்தலாம், நேரத்தை சிக்கனப்படுத்தலாம். ஆனால் எமது கட்சி தோழர் ஒருவர் சொன்னார், நாங்கள் பாதையால் பயணிப்பது நேரம் வீணாகவில்லை. ஒவ்வொரு பாதையாலும் பயணிக்கும் போது மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செல்லலாம் என்று. அந்த வசனம் எனக்கு பிடித்திருந்தது. நேரத்தை விட மக்களின் உணர்வை புரிவதற்கு எத்தனிக்கிறார். வெகு விரைவில் இந்த மக்களின் உணர்வுகளையும் இந்த இடத்தில் வந்து உணரக்கூடிய நிலை ஒன்று ஏற்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த ஏற்படுத்தும் சந்தர்ப்பத்தை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். அதற்காக இந்த மக்களின் உணர்வுகளை புரிந்து மக்களின் பிரச்சனையை நிவர்த்தி செய்வதற்கு அவர் எத்தனிப்பார் என்று நம்புகிறேன். இன்றைய தினம் இங்கே பல எதிர்கால சந்ததிகள் வந்திருக்கிறார்கள், நாட்டின் தலைவர்களாக வரக்கூடியவர்கள். அவ்வாறான தலைவர்கள் இங்கே இருந்து பல தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள்.
இனியும் எமது நாட்டின் தலைவர்களாக உருவாவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. பாராளுமன்றம் போகலாம், பெரிய பெரிய பதவிகளில் இருக்கலாம். எதிர்காலத்தில் அந்த தலைவர் பொறுப்பை ஏற்கக்கூடிய இளைய தலைமுறைகள் இந்த இடத்தில் இருக்கிறார்கள். அதற்கான சந்தர்ப்பத்தை எமது அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கும். ஏனென்றால் எமது அரசாங்கம் இம்முறை இலங்கை வரலாற்றிலே எந்த அரசாங்கம் ஒதுக்காத நிதியை கல்விக்காக இம்முறை ஒதுக்கப் போகிறது. அடுத்ததாக மருத்துவத்திற்கு எந்த அரசாங்கம் ஒதுக்காது. எமது எதிர்பார்ப்பு ஆறு வீதமான நிதியை ஒதுக்க வேண்டும் கல்விக்கானது. ஆனால் இன்றைக்கு நிலையை கருத்தில் கொண்டு இலங்கை வரலாற்றில் கல்விக்காக ஒதுக்க நிதிய நிதியை அதிகமான நிதியை விடுவிக்கப்படும் இம்முறை எமது அரசாங்கம் எதிர்வரும் காலத்தில் இந்த கல்விக்கான விடுவிப்பு தொகை அதிகரித்த வண்ணமே செல்லும் என்பதை இவர்கள் கூறிக்கொண்டு நமது நாட்டை முன்னேற்றுவதற்கு தினசெல்வம் கொண்டிருக்கோம். அதுதான் அன்பர்களோட எதிர்பார்ப்பு, நமது எதிர்பார்ப்பு இலங்கை பாஸ்போர்ட்டை வைத்திருப்பதற்கு பெருமையான நாட்டை உருவாக்குவதே எமது இலக்கு. அந்த இலக்கை அடைவோம் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. இந்த இலங்கையை முன்னேற்ற முடியாவிட்டால் இந்த உலகத்தையும் முன்னேற்ற முடியாது. கண்டிப்பாக அவ்வளவு வளம் இருக்கிறது. நில வளத்தை மாதிரி கடல் வளம் எட்டு மடங்கு இருக்கிறது. நிலத்தில் இருக்கும் வளத்தை விட கடலில் இருக்கும் வளம் அதிகம். அதனால் நீங்கள் தான் முன்னேற்ற போகிறீர்கள், நாங்கள் அதற்கான பாதையை திறந்து விட போறோம். சந்தேக கண்ணோட்டம் இல்லாமல் இன்று பல சந்தேக கண்ணோட்டங்கள் களையப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலத்தில் சிறந்த ஒரு மனிதநேயம் கொண்ட அரசாங்கம் ஊடாக உங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் உணர்வீர்கள். அப்போது இப்பிருக்கும் ஆதரவை விட மூன்று மடங்கு அதிகமாகும் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை களைய விடாமல் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் என்று இந்த கூறிக்கொண்டு வல்வெட்டித்துறை மக்களுக்கு, வல்வெட்டித்துறை கிராமம் என்பது உலகத்தில் பேர் போனது. வல்வெட்டித்துறை என்பது உலகத்தில் எங்கு கேட்டாலும் தெரியும். அப்படி பேர் போன கிராமம் இன்று வீதி கூட குன்றும் குழியுமாக இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் அதை நிறைவேற்றிக் கொண்டு உணரப்படுகிறது. உங்களது பிரச்சனைகளை உங்களது அரசாங்கத்தில் எழுபது வீதமான பிரச்சனையை நிவர்த்தி செய்வதே உமது இலக்கு. பிரச்சனைகளை எழுபது வீதமாக நிறைவேற்றி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூறிக்கொண்டு அவரை இந்த பிரதேச மக்களின் சார்பாகவும் ஆதிகோவிலடி mgr நற்பணி மன்றத்தினர் சார்பாகவும் கௌரவிக்கும் முகமாக தற்பொழுது மலர் மாலை அணிவிக்கும் வைபவம் இடம்பெற இருக்கின்றது. மலர் மாலையினை ஆதிகோவிலடி mgr நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் திரு யு ஜெயராஜ் அவர்கள் தற்பொழுது அணிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை கௌரவப்படுத்துவார்.